Hello viewers, welcome to my channel. ATM மிஷினில் எப்படி பணம் எடுக்கிறதுன்னு மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும். சில டைம் நம்ம atm மிஷினில் பணம் எடுக்கணும் போவோம். ஆனால் atm கார்டை மறந்து வச்சுருப்போம். இல்லைன்னா கார்டு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி தான் பணம் எடுக்கணும். அப்படி பணம் எடுக்கணும்னா கட்டாயமாக மொபைல் பேங்கிங் ஆப்பு கட்டாயம் வேணும். ஆனால் நிறைய பேர் மொபைல் பேங்கிங் ஆப்பு யூஸ் பண்ணுறதில்ல. அப்படி யூஸ் பண்ணாலும் அதை வச்சு பணம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கான சொல்யூஷன் தான் இப்போ வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கடையில் எப்படி gpay, PhonePe use பண்ணி நம்ம பணம் கட்டுறோமோ அதே போலயே gpay, PhonePe ஏதாவது ஒரு ஆப் யூஸ் பண்ணி நம்ம atm மிஷினில் பணம் எடுக்கலாம். இதோட அப்டேட் வந்து sbi atm மிஷினில் மட்டும் தான் வந்திருக்கு. இனி மற்ற atm மிஷினில் வரல. இனி அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். உடனே உங்களுக்கு டவுட் வரும், ஐயோ நான் ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட்டே இல்லை, நான் எப்படி atm மிஷினில் பணம் எடுக்கிறதுன்னு நினைப்பீங்க. ஒன்றும் கவலையே படாதீங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தா பரவாயில்ல, sbi atm மிஷினில் வந்து atm card இல்லாமலே பணம் எடுத்துக்கலாம். எப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பணம் எடுக்கலாங்கிறத நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் atm மிஷினுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா அதில் 3 ஆப்ஷன் இருக்கும். அதில் UPI R கேஷுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சில atm மிஷினில் டச்சாக இருக்கும், இல்லைன்னா பட்டன் அமுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பட்டன் அமுக்கிற மாதிரி இருக்குது, அதனால் பட்டன் அமுக்கியிருக்கேன். அமுக்கணும்னு இப்படி தாங்க வரும். இதில் என்ன எழுதிருக்குன்னா 100 ரூபாலேருந்து 5000 ரூபாக்குள்ளே தான் எடுக்க முடியும். அதுக்கு மேலே பணம் எடுக்க முடியாது. நான் இப்போ எனக்கு ஒரு 500 ரூபா தேவை, அதனால் 500 ரூபா டைப் அடிச்சுட்டு கண்டினியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ தேவையோ அந்த அமௌண்ட்டை டைப் அடிச்சுட்டு கண்டினியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே டிஸ்பிளேயில் ஒரு பார்கோடு அதுவே ஜென்ரேட் ஆகி டிஸ்பிளேயில் காட்டும். உடனே உங்கள் மொபைல் எடுங்க. நீங்கள் gpay, PhonePe ஏதாவது ஒரு ஆப் யூஸ் பண்ணுவீங்களா, எந்த ஆப் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆப்பை மொதல் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் gpay use பண்ணுறேன், அதனால் gpay ஆப்பை ஓப்பன் பண்ணுறேன். அதில் ஃபஸ்ட் ஒன்னாக இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கேன் எனி QR கோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அந்த பார்கோடு முன்னாடி வச்சிங்கன்னா அதுவாக ஸ்கேன் ஆகி நீங்கள் அமௌண்ட் எவ்வளோ எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை காட்டி வித்ட்ரா பண்ணுறீங்களா அப்படின்னு காட்டும். நீங்கள் ஓகேனா அதை அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. ஒரு சில ஜிபேல 2-3 பேங்க் அக்கௌண்ட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கணுமோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேராக இருக்கிற ஆரோ மார்க்கை டிக் பண்ணிட்டு கண்டினியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே UPI password கேட்கும். அதாவது gpay, PhonePe எந்த ஆப்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதோட பாஸ்வேர்டை என்ட்ரி கொடுங்க. கொடுத்துட்டு கடைசியில் டிக் மார்க் இருக்குது பார்த்தீங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கொடுத்தோன்னே உங்கள் மொபைலில் டன்னுன்னு காட்டணும். டன்னுன்னு காட்டவுமே உங்கள் atm மிஷின் டிஸ்பிளேயில் இப்படி எழுதியிருக்கும். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, நீங்கள் கம்ப்ளீட்டாக அந்த டிரான்ஸ்லேஷனை முடிச்சிட்டிங்க, இதை கண்டினியூ பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும். உடனே அந்த கண்டினியூங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே டிஸ்பிளேல எழுதியிருக்கும், your transaction is being proceed, please wait அப்படிங்குது. அதாவது உங்களுடைய பரிவர்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது, தயவுசெய்து காத்திருக்கவும் எழுதியிருக்காங்க. அவ்வளோதாங்க. ஃபியூ செகண்ட்ஸில் உங்கள் atm மிஷின்லேருந்து பணம் வந்துடும். நீங்கள் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ என் தேவைக்கு 500 ரூபா தான் நான் வித்ட்ரா பண்ணியிருந்தேன். அதனால் atm மிஷினில் 500 ரூபா வந்திருக்கு. இந்த 500 ரூபா நான் எடுக்கிறத நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் பணம் எடுத்ததுக்கான ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபைனலாக கிளியருங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே டிரான்ஸ்லேஷன் கம்ப்ளீட்டட் தேங்க்யூன்னு எழுதுவாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி atm card இல்லாமையே உங்கள் sbi atm மிஷினில் போய் பார்கோட் ஸ்கேன் பண்ணி பணம் எடுத்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னொரு அப்டேட்டோடு சந்திக்கிறேன். பாய்.